கந்தரநுபூதி பாடல் முப்பத்தி ரெண்டு. கலையே பதறிக் கதறித் தலையோடலையே படுமாறது வாய்விடவோ கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடு வாகையனே. கலையே பதறி கதறி சாஸ்திர நூல்களை மனக்கலக்கத்துடன் சத்தம் போட்டு பேசி தலையூடு அலையே படுமாறு முதன்மையான சமயவாதிகளோடு வாதம் செய்து பிணக்குதல் செய்து அதுவாய் போய்விடவோ அப்படிப்பட்ட வாத பிரதிவாத மாயையிலே நான் மூழ்கி விடுவேனோ? மூழ்கிவிடக்கூடாது. கொலைபுரி கொலை செய்வதையேதான் தொழிலாக கொண்ட வேடர் குலப்பிடிதொய் வேடர் குலத்தில் வளர்ந்த வள்ளி பிராட்டியாரை தழுவி மகிழ்கின்றவனே, மலையே மலை போன்றவனே, மலை கூறு இடு வாகையனே கிரௌஞ்ச மலையை இரு கூறிட்டு வெற்றி வாகை கொண்டவனே. அதாவது கொலை செய்யும் தொழிலையே தமது குல ஒழுக்கமாக கொண்ட வேடர் குலத்தில் தோன்றிய பெண் யானை போன்ற வள்ளி பிராட்டியை தழுவுகின்ற மலை போன்ற தோள்களை உடையவனே, கிரௌஞ்சகிரியை இருகூறு ஆக்கியவனே, சமயவாதிகளுடன் வாதிட்டு பிணங்கி சாஸ்திரங்களை கலக்கத்துடன் கத்தி அடியேன் ஆகலாமோ? வெற்றிவேலனே, கலை சார்ந்த நூல்களை அடியேன் கலக்கத்துடன் விரைந்து உருப்போட்டு கற்று தலைவேதனையுறும்படி ஆகிவிடவோ? கொலைத் தொழில் புரியும் வேடர் குலத்தில் தோன்றிய பெண் யானை போன்ற வள்ளியம்மையரைச் சேர்ந்தவரும் கிரௌஞ்சமலையை வெற்றி வேலால் பிளந்தவருமான மலை போன்ற கடவுளே முருகப்பெருமானே சொல்லுவாயாக.